வணக்கம். தமிழகத்துல ஒரு மாற்றத்தை விரும்பி திராவிட அரசியலுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற அடிப்படையில தமிழ் தேசிய அரசியலை நீங்க விரும்புற நீங்க நாம் தமிழர் கட்சி உறவுகளாக இருக்கட்டும், இல்ல தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தான் இந்த காணொலியை உங்களுக்காக மட்டும்தான் பேசப்படுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உடனே விழி தமிழா பிரியகுமார் சகோதரர் அவர் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில இருந்து சில விஷயங்கள் காரணங்களுக்காக அவர் அவருடைய மாற்றம் வேறையா இருந்தாலும் அவருக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்க ஒரு பேஜ்ல இருந்து அவரை டேக் பண்ணி ஒரு கேள்வி கேட்டிருந்தது. அந்த கேள்வி என்னன்னா, சமீபத்துல நானும் அவர் அதே கேள்விகளை தான் கேட்டிருந்தேன். நாம் தமிழர் என்டிகே ஆதரவு நிலைப்பாடு பெற்ற பார்வையாளர்கள் மூலமா மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பார்வையாளர்கள் வச்சிருக்கிற உங்களுடைய சேனலை நீங்க டெலீட் செஞ்சுட்டு இல்ல அதை முடக்கி வச்சுட்டு நீங்க ஒரு புதிய சேனலை உருவாக்கி இதே மாதிரி நீங்க ஒரு ஆதரவு நிலைப்பாடு வந்தீங்கன்னா உங்களுக்கான ஆதரவு வந்தது உண்மை அப்படின்ற மாதிரி நானும் அந்த கேள்வி வச்சிருந்தேன். அதே மாதிரி ஒரு கேள்வியை தான் அந்த சகோதரர் அப்படி நாம் தமிழர் மூலமா தான் உங்களுக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைப் வந்தது, தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, அது கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றவங்க எல்லாருமே அதை தொடர்ந்து அந்த காணொலி அந்த பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்களா கேட்டா பண்ண மாட்டாங்க. ஆரம்ப காலகட்டத்துல அது மேல ஒரு ஈர்ப்பு இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, நேரம் கிடைக்கும் போது எப்போனா அந்த காணொலிகளை பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதனால அப்படி கிடைச்சிருக்கலாம். ஆனா அவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நீங்க தான் வாழ வச்சீங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்ற நீங்க உங்களுடைய கட்சியில எத்தனையோ மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்புல இருக்கிறாங்க, முதன்மை பொறுப்புல இருக்கவங்க, அத்தனை தமிழ் தேசிய வலையொலியில எந்த தமிழ் தேசிய வலையொலி இத்தனை லட்சங்களை தாண்டி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? பல பேரோட சேனல்கள்ல ஒரு லட்சத்தை கூட தொடல அப்படின்றத அவர் மையப்படுத்தி தெளிவா சொல்லியிருக்காரு. முதல்ல உங்க ஆதரவுல உங்க கட்சியில இருக்கிற உங்க கட்சி பொறுப்பாளர்களுடைய சேனல்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு அவங்கள வாழ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட பேசுங்க, முதல்ல நீங்க புழைக்கிற வழியை பாருங்க அப்படின்ற மாதிரி அவர் நம்மளை உதாசீனப்படுத்தி அந்த பதிவுல பேசியிருக்காரு. ஆஹ் அவர் சொல்ற இந்த ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி பிரியகுமார் அவர்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தீங்களோ அது மாதிரி ஏன் பல்வேறு வலையொலிகளுக்கு ஆதரவு கொடுக்கல? இந்த ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதல. ஏன்னா எல்லோருக்குமே வந்துட்டு மேடையில வந்துட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடாது. பல பேருக்கு பல விஷயங்கள்ல மேடையில பேசணும், மக்கள் கிட்ட போய் இந்த கருத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உறவுகளுக்கும் அந்தந்த தொகுதி சார்ந்த உறவுகளுக்கும் அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். எப்படின்னா அந்த மக்களை வந்து நம்ம பேசி இந்த மக்களை நம்ம நம்ம பக்கம் நம்ம தமிழ் தேசிய பக்கத்தை ஒரு பார்வையை கொண்டு வரணும், திராவிட திராவிடத்தோட சூழ்ச்சிகளை நம்ம அப்பட்டமா வெளிப்படுத்தி காட்டணும் அப்படின்ற எண்ணங்களை எல்லாருமே பயணம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா ஒரு மேடை போடும்போது அந்த மேடையில நம்மளுக்கு பேச வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அது அரிதிலும் அரிதான ஒரு விஷயம் தான். ஏன்னா பல்வேறு மேடை பேச்சாளர்கள் தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் மாநில பேச்சில இருந்து மாவட்ட ஒன்றிய பேச்சாளர் வரைக்கும் அவ்வளவு பேச்சாளர்கள், எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. ஒரு மேடை நம்ம போட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேச்சாளர்களை பேசினாலே அது அன்னைக்கு அந்த கூட்டம் முடிஞ்சிடும். அப்படி இருக்கிற சூழல்ல எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. நான்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேடை பேச்சு ஒரு ஓரிரு இரண்டு மேடை பேச்சு தான் எனக்கு கிடைச்சிருக்கும். அந்த அந்த மேடை பேச்சுகள்லயே என்னால் அந்த நேரத்துல போய் பேசும்போது எதை பேசணும் எதை பேச வேணாம்னு நம்மளால தீர்மானிக்கவே முடியாது. அன்றைய தினம் என்ன பிரச்சனை இருக்கோ அதை சார்ந்து அந்த மாதம் நடந்த பிரச்சனை, அந்த அரசினால் ஏகப்ப மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இதை உடனே பேசிட்டு நம்ம மேடையை விட்டு இறங்கிடுவோம். ஆனா நமக்கு அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பேசியிருக்கலாம் போல, இந்த விஷயத்தை பேசிக்கலாம் போல நம்மளுக்கு நமக்கே தோணும். அப்படிலாம் தோணும் போதுதான் சரி நம்ம எப்படி நம்ம மக்கள் கிட்ட போய் கடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட நமக்கு பெருசா வலையொலியில பேசணுன்ற எண்ணெல்லாம் கிடையாது.
எப்படி பிரியகுமார் அவர்கள் தொடர்ந்து அவர் ஆதரவு பெற்றுக்கிட்டு அப்புறம் பார்த்தா தமிழ் தேசிய எதிராக நம்ம நாம் தமிழருக்கு எதிராகவே ஒரு சில விஷயங்கள் பேச ஆரம்பி ஆரம்பிக்கும் போதுதான் நமக்கே அது ஒரு வருத்தத்தை கொடுத்தது. நாம் நாம ஏன் வந்து இவர் பேசி இவர் மக்கள் கிட்ட கொண்டு போறதை நம்ம எதிர்பார்க்கணும்? நம்மளே கட்சிக்குள்ள இருக்கோம், நாமளே பேசுவோம், அதனால் வரக்கூடிய பாதிப்பு ஏதாவது வந்ததுன்னா அதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த நிலைப்பாட்டுல தான் நானே இன்னைக்கு வலையொலியில பேச ஆரம்பிச்சிருக்கேன். இப்படி இருக்கிற ஒரு சிறிய சிறிய வலையொலியை நீங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுக்கும் போதுதான் இது மக்கள் பார்வைக்கு போகும். இப்போ நான் ஒரு சில கருத்துக்களை நான் பேசுறேன்னா அந்த கருத்து கண்டிப்பா ஏதோ சில மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க பாதிப்பு உள்ளாக்கணும்ன விஷயத்த நான் பேசியிருப்பேன். அப்போ அவங்க சிந்திப்பாங்க, ஏன் இந்த கட்சிக்கு நம்ம வாக்களிக்க கூடாது, இந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த கட்சியை வெற்றி அடைய வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை வரும். அப்ப அந்த சிந்தனை வரணும்னா நாங்க பேசுற கருத்துக்கள் நீங்க பாக்குறது மட்டும் இல்லாத, சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாத, நம்மளுடைய சார்ந்து இருக்கிற தொகுதி உறவுகளுக்கு கடத்தணும், அவங்க கிட்ட சொல்லி ஆதரவை பெற்றுக் கொடுக்கணும். லட்சக்கணக்கான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான வலையொலிகள் முக்கியமான வலையொலியா இருக்கும். அந்த வலையொலிகள் எதுவுமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான பார்வையாளர்கள் கொண்டே இல்லை. இப்ப பிரியகுமார் அவர்கள் சொல்ற அந்த ஒரு விஷயத்த நம்மளால ஏத்துக்க முடியும். ஏன்னா அவர் நான் நாம் தமிழர் கட்சியே இல்லை, ஆனா நாம் தான் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு நான் ஒரு ஆதரவு நிலைப்பாடுல இருந்து என்ன எல்லாமே ஆதரவு கொடுத்தாங்க, நான் ஒரு மூன்று லட்சம் சப்ஸ்கிரைப் பெற்றிருக்கேன் அப்படின்ற அவர் நிலைப்பாடு சொல்றாரு. அந்த மாதிரி உங்களுடைய தொண்ணூறு சதவீத வலையொலிகள் அந்த மாதிரி சப்ஸ்கிரைபே கிடையாது. ஒரு பத்தாயிரம் வியூஸை பெறுறதுக்கே நீங்க நாக்கு தள்ளி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவருடைய தோணியில அவர் பதிவு பண்றாரு. ஆனா நம்மளுடைய பா தமிழ் தேசியத்துல இருக்கிற நாம் தமிழர் கட்சியில உறவுகள் ஒரு வலையொலி வச்சிருக்கிறது எதுக்குன்னா தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி வைக்கிறோம், அது மக்கள் கிட்ட போய் சேர்ந்தா சேருது ஒரு அடிப்படையில தான். அவங்க அந்த வலையொலியை பெருசா கொண்டு போகணுன்ற எண்ணத்துல தொடங்கப்பட்டது கிடையாது, அவங்க வியாபார நோக்கத்துக்காகவும் தொடங்கப்பட்டதில்லை. ஆனா இந்த கருத்துக்கள் லட்சக்கணக்கான மக்களுக்கு போச்சுன்னா அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா நாம ஒரு ஒரு தொகுதியில ஒரு இடத்துல பேசுற விஷயம் லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் சேர்ற ஒரே ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு என்னன்னா தொலைக்காட்சி ஊடகங்கள் நம்மளுக்கு ஆதரவா இருக்காது. ஆனா நம்மளுடைய வலையொலி நமக்கு ஆதரவா இருக்கும். அப்போ அதன் மூலமா நம்ம மக்கள்கிட்ட நம்ம கருத்து கொண்டு போய் சேர்ப்போன்ற அந்த அடிப்படையில் தான் வலையொலிகள் பல உறவுகள் தொடங்கப்பட்டிருக்கே தவிர அதில் வருவாயை நோக்கி முதன்மையா அதை நம்ம கொண்டு போல. அதுதான் உண்மையும் கூட. வருவாய் என்றது அண்ணன் சொல்றது மாதிரி தான், இனமானமா வருமானமான்னு பார்த்தா என் இனத்தின் மானம் தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு நம்ம நிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் பல்வேறு உறவுகள் தன்னுடைய தொழிலை விட்டுட்டு கட்சியோட நலனுக்காக பல நாட்கள் விடுமுறை எடுத்து வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படிதான் கட்சிக்காக நம்மளால முடிஞ்ச விடுமுறை எடுத்து பண்ண முடியும். நம்மளால பங்களிப்பு பெருசா கொடுக்க முடியாது முடியாது. ஏன்னா சில பேர் விடுமுறை எடுத்தா பங்களிப்பு கொடுக்க முடியாது. ஆனா சில பேர் வேலைக்கு மட்டுமே போயிட்டு அந்த வருவாயிலிருந்து எடுத்து பங்களிப்பு கொடுத்து கட்சிக்கு நிதி உதவி செய்யறாங்க. இந்த மாதிரி தான் கட்சியை வழி நடத்திட்டு போறோம். இப்படி இருக்கிற சூழல்ல இத்தனை லட்சக்கணக்கான ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் ஏன் திராவிடமே வேணாம், இந்த அதிமுக திமுகவே இந்த தமிழகத்துக்கு ஒரு பேராபத்து, இந்த முறை ஒரு மாற்று அரசியல் வரணும், கண்டிப்பா சீமான் அவர்கள் வரதும் ஒரு நன்மைன்னு பல இடத்துல நம்ம கேட்கிறோம். அவங்க தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் கிடையாது, ஆனா ஒரு மாற்று அரசியல் வரலாம், சீமான் அவர்கள் பேசுறது சரியா இருக்கு இப்படி சொல்ற பல மக்கள் அவங்களுடைய தம்பிகளாகிய நாங்க பேசுற அந்த வலையொலி ஏன் சப்ஸ்கிரைப் செய்யாம அதை கடந்து போறீங்கன்னு தெரியல. ஏன் சப்ஸ்கிரைப் செய்யற உறவுகள் கூட நம்ம பேசுற காணொலிகள் முழுமையா பாக்குறீங்கன்னா அதுவும் கிடையாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இப்போ வரப்போற தேர்தல் வரைக்கும் இந்த வலையொலிக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா இதன் மூலமா பல்வேறு கருத்துக்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அப்போ மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது அது வாக்காக மாறுறதுக்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் அது வாக்காக மாறும். அது எனக்கு எனக்கு அதுல நம்பிக்கை அதிகமா இருக்கு. காரணம் என்னன்னா, பல்வேறு உறவுகள் யாருமே வந்துட்டு களத்தை போய் பாக்குறதே கிடையாது. இப்ப எல்லாருமே தொலை தொலைக்காட்சியில அதிகமா பாக்குறாங்களோ இல்லையோ, கைபேசியில அதிகமா பாக்குறாங்க. நம்மளுடைய அலைபேசி மூலமா நம்ம பேசுற விஷயங்கள் அவங்க காதுக்கு போகும்போது அது பார்வையா காணொலியா பார்க்கும்போது அதுல ஒரு ஆதரவு நிலைப்பாடு அதிகமா கிடைக்குது. அப்படிதான் உண்மையா உண்மையா சொல்ல போனா இன்றைய இருக்கிற திரைக்கவர்ச்சியில இருக்கிற பல ஆஹ் எப்படி சொல்றதுன்னா அவங்களுடைய தவறுகளை அவங்க அவங்கள தானாவே காண முடிகிறது. இப்போ நம்ம தவெகவை நம்ம எந்த இடத்துல விமர்சனம் பண்றோம், எதற்காக விமர்சனம் பண்றோன்றத அந்த காணொலிகள்ல அவங்க ரெண்டு பேரையுமே கம்பேரிசன் பண்ணி பாக்குறாங்க. ஆஹ் சீமான் அவர்களை நாம் தமிழர் கட்சியாகட்டும், விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகமாகட்டும், இதை ரெண்டுமே அவங்க முறைப்படுத்தி பாக்குறாங்க. என்னதான் விஜய் அவர்கள் திரைபிம்பத்தை உச்ச நடிகரா வந்தாலும் அவருக்கு கீழே இருக்கிற ரசிகர் மனப்பான்மையில இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு பக்குவமும் அண்ணன் சீமான் அவர்களின் தம்பிகள் கிட்ட இருக்கிற பக்குவத்தையுமே அவங்க எதை வச்சு பாக்குறாங்கன்னா இந்த காணொலிகள்ல நாம பேசுறதை வச்சுதான் அவங்க கம்பேரிசன் பார்த்து அதன் மூலமா இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமான்ற ஒரு சிந்தனை கூட இப்ப வர ஆரம்பிச்சிச்சு. இது இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அதே போல சிவ நம்மளுடைய இடும்பாவன் கார்த்தி அவர்கள் நேற்றைய நடந்த தந்தி டிவியில தெளிவா சொல்றாரு, எங்களுடைய ஒரு நிமிட காணொலிகள் எங்க மீது வைக்கப்படுற விமர்சனத்தை நீங்க பார்த்து எங்க மீது நீங்க ஒரு கணிப்புக்கு வராதீங்க. அந்த காணொலிகள் எந்த மேடையில பேசப்பட்டிருக்கு, அந்த காணொலியில குறைஞ்சபட்சம் நாங்க ஒரு மணி நேரம் அண்ணன் பேசியிருப்பாரு, இல்ல நாங்க யாருன்னா பேசியிருப்போம், அதை முழுமையா பாருங்க. அந்த முழுமையா பார்க்கும்போது அந்த ஒரு நிமிடம் வெட்டி அனுப்பப்பட்ட காணொலியோட தன்மை ஒண்ணுமே இல்லைன்றது அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, எந்த காரணத்துக்காக அந்த இடத்துல அந்த பொருள் பேசப்பட்டது. அதனால நீங்க எங்களை பகுப்பாய்வு பண்ணுங்க, எங்களுடைய காணொலிகளை முழுமையா பார்த்துட்டு நாங்க சரியானவங்களா இல்லையா எங்களை வந்து ஆராய்ந்து அதன் பின் நீங்க வந்து ஆதரவு நீங்க வாக்கு செலுத்துங்க. ஒரு நிமிட காணொலியை பார்த்து எங்களுக்கு ஆதரவும் கொடுக்காதீங்க, ஒரு நிமிட காணொலியை பார்த்து எங்களை எதிர்ப்பாகவும் நிக்காதீங்க. நீங்க நீங்க படிச்சவங்க, நீங்க எல்லாருமே தெளிவானவங்க, ஏன் வந்துட்டு இந்த ஒரு நிமிட காணொலியில வந்து நிக்கிறீங்கன்றதை தெளிவா சொல்றோம். அதுதான் நாமளும் சொல்றோம். உறவுகள் நீங்க இந்த காணொலிகளை பாக்குறவங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தமிழ் தேசிய வலையொலியில தொடங்கி இருக்கிற பல்வேறு உறவுகள் அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் இல்லைன்ற அந்த காரணத்துக்காக இதெல்லாம் பேசப்படல. இன்னைக்கு பிரியகுமார் சொல்ற விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக அவர் லட்சக்கணக்கான பார்வையாளர் பெற்ற அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, அப்படி நான் வந்து அப்படி நீங்க சொல்ற மாதிரி பெற்றிருந்தேன்னா உங்களுடைய பல உறவுகள், பல மாநில பொறுப்பாளர்கள், பல கொள்கை பொறுப்பாளர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க யாருக்குமே உங்களுக்கு அந்த அளவுக்கு வியூஸ் வரல, அந்த அளவுக்கு பார்வையாளர் வரல, சப்ஸ்கிரைப் வரல. அப்படி இருக்கும்போது என்னையே நீ விமர்சனம் பண்ற, அப்போ உங்க நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கான பார்வையாளர்கள் தனித்த பெருமை தனித்த ஆதரவு கொடுத்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்றாரு. என்ன ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு பிரியகுமாருக்கு ஆதரவு கொடுத்து விரக்தி ஆனதுனால வேற எந்த வலையொலிக்கும் நம்ம ஆதரவு கொடுக்க வேணாம், நம்ம வந்துட்டு ஆதரவு கொடுக்காமலே நம்ம காணொலிகளை பார்த்துட்டு போலாம்னு நினைக்கிறீங்க. அது மிகப்பெரிய தவறா போய் முடியுது. கிட்டத்தட்ட பல வலையொலிகள் இருக்கு. அந்த வலையொலி சிறிய வலையொலிகள் பல விஷயங்கள் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு தேவை வாக்கு அரசியல நாம இருக்கோம். அந்த வாக்கு அரசியல்ல இருக்கணும்னா மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். அந்த வாக்களிக்கணும்ன்றது என்னுடைய நோக்கம். நான் நான் அதை நோக்கி தான் இந்த காணொலிகளை பெருசா பேசவே நான் முயற்சி செய்யறேன். நான் பல்வேறு பிரச்சனைகளை பேசுறேனோ இல்லையோ, மக்கள் கிட்ட ஒரு சிந்தனையை விதைக்கிறேன்.
ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க கூடாது? அந்த கட்சி அப்படி என்ன வந்து தவறான கட்சி? ஏன் நாம் தமிழர் கட்சி மீது அவதூறு வீசுறாங்க? அந்த அவதூறுகளை உடைத்து பேசுறது மட்டும் தான் நான் அதிகமா பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய நோக்கம் வாக்கு அரசியல்ல நாம் தமிழர் கட்சி வாக்கு பெறணும், வாக்கு பெற்றுட்டு தனித்த பெரும்பான்மை ஆட்சி அமைக்கணுன்ற அந்த நோக்கல நோக்கத்துல தான் நான் வந்துட்டு இந்த களத்துல நிக்கிறேன். என்னுடைய ஒரு சில மேடைகள்ல கிடைக்கிற இடத்துல நான் அந்த மேடைகள்ல என்னுடைய பேச்சுக்களை பேசி என்னால முடிஞ்ச ஆதரவை அந்த மக்கள் கிட்ட திரட்டுற வேலையும் பாக்குறேன். போதாததுக்கு சில வலையொலிகள்ல, தனிப்பட்ட வலையொலிகள்ல நான் என்னுடைய காணொலிகளை பேசி என்னுடைய ஆதரவு நிலைப்பாடு நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னால இதெல்லாம் என்ன பண்ண முடியுதோ அதையும் சரி, களத்துல என்னால பண்ண முடியும் போது களத்துக்கு உறவுகள் கூப்பிடும் போது என்னுடைய பகுதியில இருக்க களத்துக்கு போய் நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். இப்படி நான் தொடர்ந்து கட்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கட்சியில இருக்கிற எனக்கே இந்த பார்வையாளர்களா இருக்கிற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்க கொஞ்சம் சிந்திக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் பிரியகுமார் சொல்ற மாதிரி நமக்கு வலையொலியில நமக்கான ஆதரவு இல்லைன்னும் போது நமக்கு அது பின்னாடி தான் கொடுக்கும். இது ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சொல்றோம். நாம் தமிழர் கட்சி சார்ந்து இருக்கிற அனைத்து வலையொலிக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த வலையொலியா இருந்தாலும் அவர் நம்ம கட்சி உறவா இருந்தா அந்த அந்த வலையொலிக்கு போய் உங்களுடைய ஆதரவு கொடுத்து அந்த வலையொலியில பேசக்கூடிய கருத்துக்களை பாருங்க. அந்த கருத்துக்களை நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மக்கள் கிட்ட போய் பேசும்போது பிரச்சனைகளை எதனா சொல்லும் போது உங்களுக்கு அது உடனடியா அதுக்கான விளக்கத்தை கொடுத்து அவங்க தவறான புரிதல்ல இருக்காங்கன்றதை எடுத்து நீங்க சொல்லும்போது கட்சிக்கு ஒரு வலிமையை வலிமையை வந்து கண்டிப்பா அந்த மக்கள் கிட்ட ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையில தான் சொல்றோம். நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வரும் ஆறு மாத காலத்துல தேர்தல் இருக்கு. இந்த தேர்தல்ல இந்த வலையொலிகள் மூலமா பல்வேறு மக்களை வந்து நம்ம ஆதரவு நிலைப்பாடுல கொண்டு வரதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இந்த வலையொலிலாம் இருக்கு. நீங்க எல்லா வலையொலிக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்க பேசக்கூடிய காணொலிகளை தொடர்ந்து பார்த்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாட்டை உருவாக்குனீங்கன்னா இது தமிழ் தேசியம் பெரிய அளவுல வெற்றி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையும். நாம இந்த இடத்துல பிரியகுமார் நம்ம மேல சொல்லியிருக்கிற இந்த குற்றச்சாட்டு இனி வரும் காலங்கள்ல அது உடைத்து அவர் பேசியிருக்கிற அந்த ஒரு விஷயம் சரியானதாக தெரியுது. அந்த அடிப்படையில கொஞ்சம் சிந்திச்சு எல்லா வலையொலிகளும் நம்ம ஆதரவு கொடுங்க. அதே போல இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா இந்த தமிழ் தேசிய பயணத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இறுதி மூச்சு வரை இது பயணம் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துல நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில என்னுடைய வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அனைத்து நாம் தமிழர் உறவுகளோட தமிழ் தேசிய வலையொலிக்கு ஆதரவு கொடுத்து வரும் இந்த மாத இறுதிக்குள்ள எல்லோருக்கும் அதிக அளவோட சப்ஸ்கிரைப் வரும்போது தானாகவே அவர் பிரியகுமாரோட தவறான கருத்து அப்படி புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுனது தவறுன்னு அவர் உணர்வாரு. அப்ப தெரிஞ்சிடும் அது பிரியகுமாருக்கு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் தான் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா இல்லையான்றது. அதனால நீங்க எல்லா வலையொலிக்கும் ஆதரவு கொடுத்து எல்லா வலையொலியும் மெருகேற்றி அவங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமா நாம் தமிழர் உறவுகள் நீங்க இருக்கணும், தமிழ் தேசிய ஆதரவுகள் நீங்க இருக்கணும். நாம இதை தான் இந்த காணொலியை சொல்லிக்க விரும்புறோம். பல விஷயங்கள் நிறைய பேசுறதுக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த விஷயத்தை ஏன் பேசுறேன்னா, அவர் சொல்ற அந்த ஒரு விஷயம், பிரியகுமார் சொல்ற அந்த ஒரு விஷயம் சரியானதா இருக்கு. இதுக்கு சில வலையொலிகள் ஆதரவாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை உணர்ந்து நீங்க வலையொலியை எல்லாம் போய் பாருங்க. தமிழ் தேசிய ஆதரவா அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரவா நாம் தமிழர் கட்சி அரியானையில வரணும், நாம் தமிழர் கட்சி வெற்றி அடையணும் அப்படின்ற அந்த நோக்கில எந்தெந்த வலையொலி எல்லாம் பேசப்படுதோ அந்த வலையொலிக்கு எல்லாமே உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதை நீங்க தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் சீமான் அவர்கள் அரியானை போறதுக்கான ஆயத்த பணிகள் இறுதியா கண்டிப்பா வெற்றி அடைந்தே தீரும். அது இலக்கு ஒன்றுதான், இனத்தினுடைய விடுதலை, இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். நன்றி, வணக்கம்.